பிரம்மாண்டமான முறையில் அமைந்திருக்கக்கூடிய புதிய வீட்டு மனைகள் Grand Launching Offer ஏழு லட்சம் முதல் வீட்டு மனைகள் பிரீமியம் வில்லா பிளாட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கும் மத்தியில் மெயின் ரோட் பக்கத்திலேயே பஸ் ஸ்டாப் அருகில் அமைந்திருக்கக்கூடிய வீட்டு மனைகள். இந்த வீட்டு மனைகள் எக்ஸாக்டாக எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Namakkal to Mohanur main road Aniyapuram bus stop அருகில் அமைந்திருக்கு. V I P Mid Town premium villa plots அறிமுக சலுகை Grand Launching Offer இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கிராண்ட் லான்ச்சிங் ஆஃபரில் அறிமுக சலுகையாக பிரீமியம் வில்லா பிளாட்ஸ் ஏழு லட்சம் முதல் கொடுத்துட்ருக்காங்க. நாமக்கல் மாநகராட்சியில் மெயின் ரோட்டில் அதுவும் இவ்வளவு குறைந்த விலையில் வீட்டு மனைகள் கிடைக்கிறது ரொம்பவே அரிதான விஷயம். நீங்கள் நாமக்கல் சரௌண்டிங்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உடனடியாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி site visit, free site visit நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும். வீட்டு மனைகள் எல்லாமே சுற்றிலும் வீடுகளுக்கும் மத்தியிலையும் நம்மளுடைய இந்த சைட்ஸை சுற்றிலுமே நிறைய பள்ளிகள், கல்லூரிகள் இருக்குது. நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டென் மினிட்ஸ்லேயே நம்ம ரீச் பண்ணிக்கலாம். நம்மளுடைய இந்த சைட்டுக்கும் பக்கத்துலேயே நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரி, அறிஞர் அண்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, எஸ்ஆர்ஜி இன்ஜினியரிங் காலேஜ், அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கல்லூரிகள் பள்ளிகளுக்கும் மத்தியில் அமைந்திருக்கு. ஸ்கூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Little Angels, Park View, Trinity இந்த மாதிரி தலை சிறந்த பள்ளிகளுக்கும் பக்கத்திலேயே நம்மளோட இந்த விஐபி மிட் டவுன் அமைத்திருக்காங்க. சுற்றிலும் பாதுகாப்பு சுவர், அகலமான சாலை வசதி, இந்த மாதிரி அனைத்து அடிப்படை வசதிகளும் செஞ்சு கொடுத்து அறிமுக சலுகையில் குறைந்த விலையில் வீட்டு மனைகள் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஒரு அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நாமக்கல்ல இருக்கீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக இடம் தேடி இருந்தீங்கன்னா இந்த ஒரு அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. V I P Mid Town premium villa plots உயர்தர வீட்டு மனைகள் Namakkal to Mohanur main road Aniyapuram bus stop பக்கத்துலேயே அமைந்திருக்கு. நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக டுவெல் மினிட்ஸ்லேயே நம்ம ரீச் பண்ணக்கூடிய தூரத்தில் அமைத்திருக்காங்க. உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முதலீடு குறுகிய காலத்திலேயே பல மடங்கு விலை உயரும். நல்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில் வீட்டு மனைகள் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி சைட் விசிட் நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய மனைகளை நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டி புக் பண்ணிக்கலாம்.
ரியல் எஸ்டேட் துறையில் மார்க்கெட்டிங் செய்ய விருப்பமுள்ள நபர்கள் தேவை. ஆண்கள் மற்றும் பெண்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் முழு தகவல்களும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு வருமான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வருமான வாய்ப்புகள் ஏற்படுத்துவதற்கான இலவச ஆலோசனைகளும் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் வாடிக்கையாளராக வந்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு வருமான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுவதற்கான அனைத்து ஆலோசனைகளும் கொடுத்துட்ருக்காங்க. நாமக்கல் மோகனூர் மெயின் ரோட் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபுள் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கு நம்மளுடைய VIP Mid Town உயர்தர வீட்டு மனைகள். ஒரு சதுரடியினுடைய விலை மற்ற தகவல்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி முழுமையான தகவல்களும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.